ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மயிலம் முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். கீழே விநாயகர் கோயில் இருக்குது. அதை கும்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம குளத்துல கை காலை கழுவின்னு பொறி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை குளத்துல போட்டு போகலாம் மீனுக்கெலாம். கவின் வந்து அவ்வளோ சீக்கிரம் குளத்துல இறங்கவே இல்லை. பாருங்க, மேலேயே நின்றுட்டுருக்கான். பொரியை நம்ம குளத்துல போட்டோம். பெரிய பெரிய மீனாக இருக்குது ஃபுல்லாக நிறையா. கீழே இறங்குனா அந்த குட்டி மீன்லாம் வந்து காலுக்கிட்ட மொய்க்குது, அப்படியே கடிக்குது. பாருங்க, உள்ளே வழுக்குச்சு அது படிக்கல, அதனால் அங்கே இறங்க முடியல. அதனால் மேலே நின்றுட்டு மீனுக்கெல்லாம் பொறி போடுறோம். இப்போ நம்ம கீழே இருக்க விநாயகர் கோயிலை சாமி கும்பிடலாம். பாருங்கள், சாமிக்கு மாலை போட்டுட்டு
ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கக்கூடாது. தெரியுமா தெரியாதா? சைடில் சைடாக இல்லை.
வீடியோ தான் எடுக்கிறேன்.
தீபாராதனை காட்ட போகிறாரு.
முருகசாமி கொஞ்சம்
பாருங்கள், சாமிக்கு தீபாராதனை காட்டுறாரு. சாமி கும்பிட்டுட்டு சாமிக்கு நல்லா தீபாராதனை காட்டினார். பாருங்கள், இப்போ விநாயகரை கும்பிட்டாச்சு, வெளியில் வந்துட்டோம். அதுக்கு எதிர்த்தாப்புல அரச மரத்துக்கு கீழே ஒரு விநாயகர் இருக்குது பாருங்கள், அதை கும்பிடலாம்.
இங்கே சாமி கும்பிடு.
அதை கும்பிட்டுட்டு இப்போ மலைக்கு போயாச்சு. மலை மேலே வந்துச்சு பாருங்கள். கோயிலை சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம படி ஏற போகிறோம், மேலே கோயில் படி ஏற போகிறோம்.
உனக்கு கால் உடல்ல.
வெளியில் கற்பூர தீபம் எரியுது பாருங்கள். சாமி கும்பிட்டு மேலே படியில் ஏறி நானும் கவினும் முன்னாடி ஏறி போயிட்டுருந்தோம்.
ம்.
பின்னாடி அம்மாவும் பொண்ணும் பொறுமையாக படி ஏறி வந்துட்டு இருந்தாங்க.
அப்படி ஃபேக் மாதிரி நிற்கிறான்.
பாதி தூரம் தாண்டிட்டு அப்போ தான் பெரிய படியே ஏறுறாங்க. இப்போ அந்த பாதி படியிலேருந்து மேலே படியில் ஏறியாச்சு. கோயில் கோபுரம் பாருங்க, மேலே ஒரு கோபுரம். இப்போ நம்ம உள்ளே போகிறோம், கோயில் உள்ளே போக போகிறோம். நம்ம உள்ளே போயிட்டு சாமி கும்பிட போகலாம். உள்ளே வந்து ஃபோன் அலௌடு இல்லைன்றதுனால நம்ம வந்தாச்சு வெளியில். வெளியில் வந்து சித்தர் பீடம் இருக்குது. அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு சித்தரை தரிசிச்சுட்டு வெளியில் வரோம். இதுதான் அந்த சித்தரோட வீடு. வெளியில் வந்து வெளிப்பிரகாரத்தை சுற்றுவார்.
ம்.
இது சித்திரகுப்தன் சாமி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரியல. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க.
சாமிக்கு சொல்கிறோம்.
அடுத்து எல்லாம் சிட்டிகை தட்டிட்டு வந்தாங்க. அது எதுக்குன்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து அங்கேருந்து நேராக நவகிரகம் சாமிக்கிட்ட வந்தாச்சு. நவகிரகத்தை சுற்றி வரோம்.
இதான் பெஸ்ட்.
9 சுற்று நவகிரகத்தை சுற்றி வரோம் நாங்கள்.
ஆ
பாருங்கள், இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, அதனால் சுற்றி வந்துட்டுருக்கோம்.
வழி விட்டுங்க. ம்.
நவகிரக சாமி பாருங்கள. இப்போ நவகிரகத்தை கும்பிட்டாச்சு. அங்கேருந்து வெளியில் வந்துட்டோம். இங்கே வெளியில் வந்தால் எள்ளு சாதம் பிரசாதமாக கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டோம். நான் கவின்னு எல்லோரும் தொன்னையில் கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு
கிட்ட பக்காமே பேபி.
ஓரமாக வந்து நாங்கள் வந்து ஓரமாக உட்காந்துருந்தோம்.
பா, இப்படி உட்காந்து
உட்காந்த கொஞ்ச நேரத்தில்
உட்காரு.
குரங்குங்க. ஆனால் நாங்கள் போகும்போது நிறைய இல்லை.
இப்படியே உட்காந்துக்கலாம்.
ஆனால் நாங்கள் சாமிலாம் கும்பிட்டு வந்து உக்காடுறோம். அப்புறம் குரங்கு எங்கே இருந்ததுனே தெரியல, நிறைய வந்துச்சு. பிரசாதம் சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றீங்களா நீங்கள்? சாமி குரங்கு அங்கே வச்சுருந்த அந்த மல்லாட்டை கேக்கையும் அந்த சிப்ஸையும் தூக்கி ஓடியாந்துருச்சு.
ம்.
சாப்பிட்றது பாருங்கள். பிளாஸ்டிக் பேப்பரையும் பிரிச்சுட்டு அழகாக உட்காந்து சாப்பிடுது பாருங்க. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். அடுத்து ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.